ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷன் ரொம்ப சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆக போகுது. இதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் ஆல்ரெடி இந்த ரீகேட்டகரைஸ்டு பிளேயர் லிஸ்ட்லாம் வந்திருந்தது. இதை வச்சு தான் பிளேயர்ஸாக ஆப்ஷனில் ஏல விடுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாட்களாக நிறையவே டீம்ஸ் அவங்களோட என்ஒய்பி பிளேயர்ஸை சைன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஈவன் இப்போ தமிழ் தலைவாஸ் டீமும் அவங்களோட என்ஒய்பி பிளேயர்ஸை சைன் பண்ணிட்டாங்க. நாலு பிளேயர்ஸை இப்போ புதுசாக சைன் பண்ணி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் கோச்சையுமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் சைன் பண்ணிட்டாங்க. அண்ட் ஆல்ரெடி நிறையவே டீம் அவங்களோட கோச்சஸ் எல்லாத்தையும் சைன் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு சில டீம் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அந்த டீம்ஸுமே மேக்ஸிமம் அவங்க பழைய கோச்சை ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரிட்டன்ஷன் லிஸ்ட்டையும் அந்த ரிலீஸ் லிஸ்ட்டையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி ஆப்ஷன் எப்போ இருக்குன்னா கண்டிப்பாக ஜூன் மந்தில் இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த இந்தியா பாகிஸ்தான் வார்லாம் வர்றதுக்கு முன்னுக்கூட்டி இந்த மே மந்தோட லாஸ்ட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஊடைக்குள்ளே இந்த வார் வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டு போயிடுச்சு. ஐபிஎல் ஒரு ஒரு வாரத்துக்கு போஸ்ட்பான் ஆனது. இப்போ ஐபிஎல் ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்குமே தள்ளி போயிருக்கு. ஸோ ஐபிஎல் இருக்கிற வரைக்கும் ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை அவங்க நடத்த மாட்டாங்க. ஸோ ஐபிஎல் எப்போ நடந்து முடியுதோ அதுக்கப்புறம் தான் அவங்க ப்ரோ கபடிக்கான ஆப்ஷனை வைப்பாங்க. என்ன தான் ப்ரோ கபடி ஆப்ஷன் ரெண்டு நாள் தான் நடக்க போகுது, அதை ஒரு நாள் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்கனாலும் ஐபிஎல் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஊடைக்குள்ளே இதை வந்து வச்சு கெடுக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக பின்னாடி தான் இருக்க போகுது. அண்ட் அதே சமயம் கண்டிப்பாக அந்த ஜூன் மந்த்துக்குள்ளே ஆப்ஷனை நடத்தி முடிச்சிருவாங்க. அண்ட் ஆகஸ்ட்டோட லாஸ்ட்டில் எப்படியும் இந்த ப்ரோ கபடி அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் விட வேண்டிய அப்டேட் எல்லா அப்டேட்டையுமே இப்போ விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில அப்டேட் மட்டும்தான் இருக்குது. அதாவது அந்த ரிலீஸ் லிஸ்ட்டு, ரீட்டைன் லிஸ்ட்டு இது மட்டும்தான் பாக்கி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேட்டாக ஆப்ஷன் தான். அண்ட் இந்த என்ஒய்பி பிளேயர்ஸ் லிஸ்ட்டையுமே ஒரு ஆறு டீம் கிட்ட அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு ஆறு டீம் அனௌன்ஸ் பண்ணணும். ஸோ அதுவும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் மேக்ஸிமம் டீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லா அப்டேட்டுமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கபடி பற்றின ரெகுலர் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கோச்சஸ் பற்றி பார்த்துடலாம். தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சாக இருக்க போகிறது நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் தான். அண்ட் அதே மாதிரி அசிஸ்டன்ட் கோச்சாக இருக்க போகிறது நம்ம சுரேஷ்குமார் சார் தான். இந்த ரெண்டு பேருமே இதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமோட ஹெட் கோச் அண்ட் அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்தாங்க. இப்போ அந்த காம்போவை அப்படியே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு கொடுத்த சக்ஸஸை இவங்க தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கொடுப்பாங்களான்னு. இதில் அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ப்ரோ கபடியில் நிறையவே மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காரு. பட்னாக்காக, யூமும்பாக்காக இந்த மாதிரி நிறையவே டீம்ஸில் அவர் ப்ளே பண்ணியிருக்காரு. ஈவன் நம்ம சஞ்சீவ் பல்யான் சாரோட கோச்சிங் கீழேயே ஒரு பிளேயராக அவர் ப்ளே பண்ணியிருக்காரு. ரொம்ப முக்கியமாக கோச்சிங் ஸ்டாஃப்ஸில் ஒரு தமிழ் கோச் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி இந்த டைமும் அசிஸ்டன்ட் கோச்சாக நம்ம சுரேஷ்குமார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கோச்சிங் சைடில் ஒரு தமிழ் கோச் உள்ளே இருக்கார். இதனால் கண்டிப்பாக நிறையவே தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். பட் என்ன தான் இவர் உள்ளே இருந்தாலும் இப்போ என்ஒய்பி சைனிங்கில் நாலு பிளேயர்ஸை சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. அதில் ஒரு பிளேயர் கூட தமிழ்நாட்டை சார்ந்தவங்க கிடையாது. மேபி ஆப்ஷனில் கூட அவங்க தமிழ்நாடு பிளேயர்ஸ் பக்கம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அதே சமயம் தமிழ்நாடு பிளேயர்ஸ் அந்த டைம் கம்மியாக எடுக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதாவது இப்போ நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உண்மையை சொல்ல போனால் தமிழ் தலைவாஸ் டீம் தான் இந்த மாதிரி அவங்களோட ஓன் ஸ்டேட் பிளேயருக்கு ரொம்பவே அதிகமான சான்ஸை கொடுக்காங்க.
மற்ற ஒரு சில டீம்ஸும் அந்த மாதிரி சான்ஸ் கொடுக்காங்க. பட் தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே அதிகமான சான்ஸை தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. பட் பட் அதில் எத்தனை பிளேயர்ஸ் உருப்படியாக அந்த சான்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்து பார்த்தோன்னா ரொம்பவே கம்மியான லிஸ்ட்டாக இருக்குது. நிறையவே பிளேயர்ஸ் அவங்களுக்கு கிடைச்ச சான்ஸை பெருசாக யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஒரு சில பிளேயர்ஸ் அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு மிகப்பெரிய பிளேயர்ஸாகவும் மாறியிருக்காங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. பட் சான்ஸ் கொடுத்தாங்க, அதை கொஞ்சம் ரெகுலராக கொடுத்து கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டோடு அவங்கள ப்ளே பண்ண வச்சுருக்கலாம். பட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் எடுத்து பார்த்தோன்னா நிறையவே சான்சஸ் நம்ம கொடுத்து பார்த்தாச்சு. பட் அதில் யாருமே பெருசாக டெலிவர் பண்ணலை. ஸோ இதுக்கப்புறமும் தமிழ்நாடு பிளேயர்ஸை நம்பி அவங்க போவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அண்ட் இப்போ நிறையவே தமிழ்நாடு ஃபேன்ஸுமே இப்போ அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, எதுக்கு எடுத்தால் மட்டும் பர்ஃபார்ம் பண்ணிட போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சுக்கெலாம் பேசுகிறாங்க. இதில் உங்கள் ஒப்பீனியன் என்ன? என்ன காரணத்தினால இப்போ கடந்த ஒரு சில வருஷமாக தமிழ்நாடு பிளேயர்ஸால் பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியலை? மாசான முத்து மாதிரியான பிளேயர்ஸ்லாம் அப்பப்போ நல்ல பர்ஃபார்மன்ஸை காமிச்சாங்க. அண்ட் விஸ்வந்த் மாதிரியான பிளேயர்லாம் நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தாலும் அவங்கள ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அஜித் மாதிரி ஒரு பிளேயர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்கள தேவையில்லாமல் ஒரு சீசனில் ரிமூவ் ரிமூவ் பண்ணி விட்டு ரிலீஸ் பண்ணி அடுத்த சீசனுக்கு நம்ம டீமில் ரீட்டைன் பண்ணாமல் போனாங்க. பட் அதே சமயம் இன்னொரு பக்கம் அபிஷேக் மாதிரி பிளேயர்ஸ்க்கெல்லாம் அவங்க தொடர்ந்து சான்ஸ் தான் கொடுத்தாங்க. இதில் உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இப்போ நம்ம அந்த என்ஒய்பி பிளேயர்ஸை பற்றி கொஞ்சம் குயிக்காக பார்த்துடலாம். அபிராஜ் பவார் அப்படிங்கிற பிளேயர் தான் முதல் பிளேயராக தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருந்தாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு லெஃப்ட் ரைடர். இதுக்கு முன்னாடி தமிழ் தலைவாஸ் பி டீம்லேயும் இருந்திருக்காரு. அண்ட் டொமஸ்டிக்லி மனுஷன் ரொம்பவே நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. குறிப்பாக யுவா கபடி சீரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாராஷ்டிரா எடிஷனில் ரொம்பவே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போதைக்கு இந்த என்ஒய்பி சைனிங்கில் இந்த நாலு பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. இதில் இந்த ஒரு பிளேயர் தான் ரொம்ப ப்ராமிசிங்கான பிளேயராக தெரிகிறாரு. பிகேஎல் சீசன் நைனில் எப்படி நம்ம நரேந்தர் கண்டோலா வந்தாரோ அதே மாதிரி இந்த சீசனில் இவரும் ஒரு ஒரு நல்ல பிளேயராக உருமாறி வருவதற்கு சான்ஸ் இருக்குது. பட் அதுக்கு அவங்க ஒழுங்காக சான்ஸ் கொடுத்து இவர் மேலே நம்பிக்கை வச்சு ப்ளே பண்ண வைக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழ் தலைவாஸ் டீம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் நல்ல ஒரு டேலண்ட். அண்ட் அடுத்ததாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ரோஹித் பெனிவால் அப்படிங்கிற ஒரு லெஃப்ட் ரைடரை சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் லாஸ்ட் இயர்லேருந்தே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கார். அதாவது போன வருஷத்துலேருந்தே தமிழ் தலைவாஸ் டீம் பி டீமில் இருந்தார். அண்ட் இப்போவும் தமிழ் தலைவாஸ் பி டீமில் இருந்திருக்காரு. அண்ட் இந்த டைம் இவரை சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. பட் இவரோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் யுவா சீரீஸில் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணலை. பட் இருந்தாலும் இப்போ இந்த செலெக்ஷன்லாம் வச்சு தான் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். பட் ஆரம்பத்துலேருந்து இவருக்கு எப்படி சான்ஸ் கிடைக்க போகுதுன்னு தெரில. மேட்சஸ் போக போக கண்டிப்பாக டூ ஆர் டை இல்லை இந்த கடைசி ஒரு சில நிமிஷத்தில் இந்த மாதிரி கஷ்டமான சமயத்தில் தான் சான்ஸ் கிடைக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறார். அண்ட் அடுத்ததாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ரோஹித் பெனிவால் அப்படிங்கிற ஒரு லெஃப்ட் ரைடரை சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் லாஸ்ட் இயர்லேருந்தே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கார். அதாவது போன வருஷத்துலேருந்தே தமிழ் தலைவாஸ் டீம் பி டீமில் இருந்தார். அண்ட் இப்போவும் தமிழ் தலைவாஸ் பி டீமில் இருந்திருக்காரு.
அண்ட் இந்த டைம் இவரை சைன் பண்ணி எடுத்திருக்காங்க. பட் இவரோட டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பட் யுவா சீரீஸில் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணலை. பட் இருந்தாலும் இப்போ இந்த செலெக்ஷன்லாம் வச்சு தான் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். பட் ஆரம்பத்துலேருந்து இவருக்கு எப்படி சான்ஸ் கிடைக்க போகுதுன்னு தெரில. மேட்சஸ் போக போக கண்டிப்பாக டூ ஆர் ரயில் இல்லை இந்த கடைசி ஒரு சில நிமிஷத்தில் இந்த மாதிரி கஷ்டமான சமயத்தில் தான் சான்ஸ் கிடைக்கும். அதை எப்படி யூஸ் பண்ணிக்க போகிறார். ஸோ ஓகே, இப்போ நம்ம இந்த என்ஒய்பி பிளேயர்ஸை பற்றி கொஞ்சம் குயிக்காக பார்த்துடலாம். அபிராஜ் பவார் அப்படிங்கிற பிளேயர் தான் முதல் பிளேயராக தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருந்தாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு லெஃப்ட் ரைடர். இதுக்கு முன்னாடி தமிழ் தலைவாஸ் பி டீம்லேயும் இருந்திருக்காரு. அண்ட் டொமஸ்டிக்லி மனுஷன் ரொம்பவே நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. குறிப்பாக யுவா கபடி சீரிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாராஷ்டிரா எடிஷனில் ரொம்பவே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போதைக்கு இந்த என்ஒய்பி சைனிங்கில் இந்த நாலு பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. இதில் இந்த ஒரு பிளேயர் தான் ரொம்ப ப்ராமிசிங்கான பிளேயராக தெரிகிறாரு. பிகேஎல் சீசன் நைனில் எப்படி நம்ம நரேந்தர் கண்டோலா வந்தாரோ அதே மாதிரி இந்த சீசனில் இவரும் ஒரு ஒரு நல்ல பிளேயராக உருமாறி வருவதற்கு சான்ஸ் இருக்குது. பட் அதுக்கு அவங்க ஒழுங்காக சான்ஸ் கொடுத்து இவர் மேலே நம்பிக்கை வச்சு ப்ளே பண்ண வைக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழ் தலைவாஸ் டீம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் நல்ல ஒரு டேலண்ட். அண்ட் அடுத்ததாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் யூகேஷ் யாதவ் அப்படிங்கிற ஒரு ரைட் ரேடரை சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. இவருமே இந்த டைம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட பி டீமுக்கு ப்ளே பண்ணியிருந்தார் மணப்பாறை டோர்னமெண்ட்டில். அங்கே எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. பட் இருந்தாலும் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா இவர் ரொம்ப நல்ல பிளேயர், டொமஸ்டிக்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு டிஃபெண்டரை சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. இது வரைக்கும் ஃபுல்லாக ரைடர்ஸை மட்டுமே தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் நாலாவது பிளேயரை ஒரு டிஃபெண்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுவும் ரைட் கவர் பிளேயர் தருண் துல் அப்படிங்கிற பிளேயர் தான் தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இவர் டொமஸ்டிக்கில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக இப்போ தமிழ் தலைவாஸ் டீமோட பி டீமுக்கு ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அந்த கவர் பொசிஷனில் ரொம்ப ஆகா ஊகன்னு சொல்கிற அளவுக்குலாம் பண்ணலை. அபிஷேக் அளவுக்கு ரொம்ப அக்ரெசிவான டேஷையும் அவர் பண்ணலை. பட் இருந்தாலும் அந்த ஒரு பொசிஷனில் பெருசாக அட்வான்ஸ் டேக்கெல்லாம் பண்ணாமல் மிஸ்டேக் பண்ணாமல் ஓரளவுக்கு டீசெண்டாக பிளாக் பண்ணி டேஷ்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ ஓரளவுக்கு நல்ல ஒரு மெச்சூரான பிளேயராக தெரிகிறாரு. கண்டிப்பாக இவருக்கு ஸ்டார்டிங் செவன்லேருந்தே சான்ஸ் கிடைக்க சான்ஸ் இருக்குது. மேபி ஆப்ஷனில் ஏதாவது ஒரு பெரிய ரைட் கவர் பிளேயரை மட்டும் எடுத்தால் தான் இவருக்கு சான்ஸ் கிடைக்காம போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது ஆப்ஷனில் ஒரு கவர் பிளேயரை தூக்கிட்டாங்கன்னா இவருக்கு பெருசாக சான்ஸ் கிடைக்காது. பட் ஆப்ஷனில் கவர் பிளேயரை எடுக்கலைன்னா இவர் தான் இறக்க போகிறாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் சைன் பண்ணி எடுத்திருக்கிற அந்த என்ஒய்பி பிளேயர்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். போன வருஷம் இதே மாதிரி என்ஒய்பியில் ஒரு மூணு பிளேயர்ஸ் சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. அதாவது அனுஜ் கோடே, தீரஜ் அண்ட் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ராம்குமார் மாயாண்டி. இந்த மூணு பிளேயர்ஸில் அனுஜ் கோடைக்கு மட்டும்தான் அவங்க சான்ஸ் கொடுத்தாங்க. அண்ட் அவர் ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருந்தார். பட் மற்றபடி நம்ம ராம்குமார் மாயாண்டிக்காக இருக்கட்டும் சரி அண்ட் தீரஜ்க்காக இருக்கட்டும் சரி, இவங்களுக்கெல்லாம் பெருசாக சான்ஸ் கிடைக்கல. அதாவது இவங்க இன்ஜுரி காரணமாக அந்த டோர்னமெண்ட்டையே ப்ளே பண்ணலை. ஒரு மேட்ச் கூட அவங்க விளையாடல. டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே ராம்குமார் மாயாண்டி ரூல்ட் அவுட் ஆகிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து அப்படியே நம்ம தீரஜுமே ரூல்ட் அவுட் ஆகிட்டாரு. இந்த ரெண்டு பிளேயர்ஸ் மேலேயும் கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. அதுலேயும் குறிப்பாக அந்த தீரஜ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் மேலே ரொம்பவே அதிகமான நம்பிக்கை இருந்தது. அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும் சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையவே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரால் விளையாட முடியாமல் போச்சு. பட் இந்த சீசனில் இந்த மூணு பிளேயர்ஸுமே திரும்ப அப்படியே கண்டினியூ ஆவாங்க எஸ்எஸ்டி நியூ யங் பிளேயர் கேட்டகரியில்.
அதாவது ரெண்டு வருஷம் கான்ட்ராக்டில் சைன் பண்ணி எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த வருஷமும் இந்த பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ இந்த நாலு என்ஒய்பி கூட சேர்ந்து இந்த டைம் முதல் முறையாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ராம்குமார் மாயாண்டி அண்ட் தீரஜ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்க போகிறாங்க. இதில் ராம்குமார் மாயாண்டி நல்ல பிளேயர் தான். பட் இப்போ நடந்து முடிஞ்ச இந்த மணப்பாறை டோர்னமெண்ட்டில் அவராலையுமே ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி கொடுக்க முடியலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. பட் டோர்னமெண்ட்டில் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இந்த என்ஒய்பி பிளேயர்ஸை வச்சு மட்டும் இவங்களுக்கு சான்ஸ் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா என்ஒய்பி பிளேயர்ஸ் அப்படிங்கிறவங்க மேக்ஸிமம் ஸ்கவுட்டிங் மூலமாக எடுக்கப்படக்கூடிய பிளேயர் அப்படிங்கிற காரணத்தினால ரொம்பவே நல்ல பிளேயர்ஸாக இருப்பாங்க. பட் அதே சமயம் ஒரு சில டீம்ஸ் இந்த என்ஒய்பி மேலே அதிக நம்பிக்கை வைக்காமல் ஆப்ஷனில் தான் பெரிய நம்பிக்கையை வச்சு நிறையவே பிளேயர்ஸை அங்கே எடுப்பாங்க. அண்ட் அவங்களுக்கு தான் பெருசாக சான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இது டீம்ஸை பொறுத்து மாறுபடும். ஒரு சில டீம் என்ஒய்பியில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணி அங்கேருந்து நிறையவே நல்ல பிளேயர்ஸ் எடுப்பாங்க. பட் அதே சமயம் ஒரு சில டீம் ஆப்ஷனில் நிறையவே கான்சன்ட்ரேஷன் பண்ணி அங்கேருந்து பெஸ்ட்டான பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி ப்ளே பண்ண வைப்பாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசன் என்ன ஸ்ட்ராட்டஜியை எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ஆப்ஷனில் எப்படி பிளேயர்ஸ் எடுக்க போகிறாங்க அண்ட் அவங்களுக்கு எப்படி சான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.